ஸோ இப்போ நம்ம வந்து சிம்பிளாக ஒரு வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 3 பத்த தேங்காவை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். 2 இன்ச் இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், இதுதான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதோட 4 பச்சை மிளகாய். நல்லா உங்களுக்கு ஸ்பைஸியாக வேணும்னா இன்னும் கூட 2 பச்சை மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகாய் ரொம்ப காரம்லாம் இருக்காது, ஸோ பிரச்சனை இல்லை. அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் நான் வந்து பருப்பு, துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அரிசி, இது ரெண்டுத்தையும் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சுருங்க. இது என்ன பண்ணுன்னா நம்ம மோர் குழம்பை பிரியாமல் திக்காக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்து நான் வெண்டைக்காய் போட்டு தான் இன்றைக்கி மோர் குழம்பு வைக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெள்ளரிக்காய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதுக்கு வந்து 1/2 லிட்டர் தயிரை இந்த மாதிரி கடைஞ்சி வச்சுருக்கேன், இந்த மாதிரி ஸ்மூத்தாக. தாளிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் தேவை. நான் கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை ஃபஸ்ட்டு இப்போ மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். 3 பத்து தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 இன்ச் இஞ்சி, 4 பச்சை மிளகாய், அப்புறம் நம்ம ஊற வச்சோம் இல்லையா, ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அரிசி. எந்த அரிசி வேணாலும் ஓகே, பச்சை அரிசியோ புழுங்கல் அரிசியோ, ஆனால் நோ பாஸ்மதி அரிசி. ஸோ இது கூட கொஞ்சமாக நான் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸோ இப்போ மோர் குழம்புக்கு ஃபஸ்ட்டு நம்ம வெண்டைக்காயை வதக்கிக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேணும்னா எந்த எண்ணெய் உங்களுக்கு பிடிக்குமோ அதை எடுத்துக்கோங்க. நான் ஒரு 10 வெண்டைக்காய் மட்டும் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி ரொம்ப நேரம் ஆச்சு, அதனால் இந்த குழகுழப்பு தன்மை இருக்குது. இப்போ நம்ம வதக்கி எடுத்துருவோம். இப்போ வெண்டைக்காவை இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து வெண்டைக்காய் ஓரளவுக்கு வதங்கினதும் ஒரு சிட்டிகை உப்பு இதிலே சேர்த்துப்பேன். ஸோ அது வந்து நல்லா உப்பு ஏறும் அந்த காயிலையும், அதுக்காக சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும், குழகுழப்பு தன்மை போயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். மோர் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா காய் அங்கங்கே தான் இருக்கணும், நிறைய காய் தேவையில்லை. நீங்கள் வெள்ளரிக்காய் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை டைரெக்டாகவே நீங்கள் குழம்புல சேர்த்துக்கலாம். அதை ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ இப்போ அதே சட்டியில் ஒரு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது அதிகமான எண்ணெய்லாம் கிடையாது. நான் ஒரு 8 பேருக்கு சமைக்கிறேன், ஸோ அதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு, உளுந்து, சீரகம் இதை எடுத்திருக்கேன். கடுகு மட்டும் தான் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் அரை டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 4 காஞ்ச மிளகாய் நான் இப்படி நசுக்கி தான் உள்ளே போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதுலேயே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயம். இதை சேர்த்துட்டு உடனே நம்ம அரைச்ச பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துடணும். கறியை விட்டுறாதீங்க. இது எல்லாமே சிம்மில் தான் நீங்கள் வச்சு செய்யணும். இது கூடவே நான் கொஞ்சம் தண்ணி டைல்யூட் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இதுலேயே வெண்டைக்காயும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே சிம்மில் தான் நீங்கள் செய்யணும். எல்லாம் திரிஞ்ச மாதிரி வந்துடும். தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, இப்போ திக்காக வேணும் இல்லை தண்ணியாக வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிக்கோங்க.
இப்போ இது லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் வேணும்னா பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஃபுல்லாக இருக்கும். வெண்டைக்காய் நம்ம ஏற்கனவே வதக்கியிருக்கிறதுனால சீக்கிரமே இதில் வெந்துடும். ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. தயிர் ஊற்றுனதும் கொதிக்கவே கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுவும் நான் யூஸ் பண்ணுறது மண் சட்டி, அதனால் நான் ஊற்றின அடுத்த செகண்ட் ஆஃப் பண்ணிவிடுவேன். ஏன்னா அது கொதிப்பு வந்துடக்கூடாது. இந்த கொதிப்பு அடங்குனதும் நான் தயிர் சேர்ப்பேன். அப்போ தான் திரியாமல் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான், அந்த கொதிப்பு அடங்கிடுச்சு. ஆனால் நல்ல சூடாகவே இருக்குது பாருங்கள். ஊற்றின எண்ணெய் கூட அழகாக பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இப்போ இதில் நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அடிச்சுட்டு ஊற்றிக்கோங்க. திக்னஸ் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ திக்னஸ் ஊற்றிக்கலாம். நான் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலான்னு பார்க்குறேன். ஸோ நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிக்கிறேன். சில பேர் கொதிக்க விடுறாங்க, பட் நான் ஜென்ரலி தயிர் ஊற்றுனதும் கொதிக்க விட மாட்டேன். மற்ற பொருட்கள் கொதித்தாலே போதுங்க, தயிர் கொதிக்கணுன்ற அவசியமே கிடையாது. அவ்வளோதான், நம்ம மோர் குழம்பு ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வெறும் இப்போ கொத்தமல்லி மட்டும் சேர்த்தா போதும். நல்லா கை நிறைய கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த சிம்பிளான மோர் குழம்பு பிகினர்ஸ் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது இனிமே வெயில் சீசன், ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். நல்லா ஆறுன சாதத்தில் இந்த மோர் குழம்பு ஊற்றி ஏதோ ஒரு வறுவல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். எனக்கு ரொம்ப ஃபேவரட் ஃபுட்டுங்க. எஸ்பெஷலி இந்த நம்மளுக்கு மந்த்லி அந்த பீரியட்ஸ் டைம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அப்போல்லாம் வந்து நான் அந்த மோர் குழம்பு ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். ரொம்ப கூலிங்காகவும் ஃபீல் ஆகும். அட் the same time நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக அந்த டேவே ஒரு மாதிரி டல்லாக போகும்ல. So it actually brighten ups my mood ஆக்சுவலாக. ஸோ இது கூட வாழைக்காய் வறுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒன்றும் இல்லைங்க, வாழைக்காய் வறுவல் வெறும் குழம்பு தூள், வீட்டில் அரைக்கிற சாம்பார் தூளோ இல்லை குழம்பு தூளோ, அது கூட ஜஸ்ட்டு உப்பு, கருவேப்பிலை, இதை ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே நான் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணிருக்கேன். அதாவது 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு தவாலே வறுத்து எடுத்திருக்கேன். அட்டகாசமாக இருக்கும். நல்லா பிசைஞ்சு எனக்கு ஸ்கூலுக்கே இது ஒரு ஃபேவரட் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இந்த மாதிரி சேப்பக்கிழங்கு வறுவலோ கருணக்கிழங்கு வறுவலோ இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மறக்காமல் ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும். எப்படி?